5 கொலைகளை பண்ண ஜாக் தி ரிப்பர் ஏன் ஆறாவதா எந்த கொலையும் பண்ணல? யார் இந்த ஜாக் தி ரிப்பர்? எதுக்கு எல்லாரையும் கொலை பண்றான்? இதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். நான் உங்க சந்தோஷி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Audio Jungle. Audio Jungle.
September 30, 1888 அதிகாலை 1 மணிக்கு லூயிஸ் டீம்ஷர்ட்ஸ்னு ஒருத்தர் பெர்னர் ஸ்ட்ரீட்ல குதிரை வண்டியில போயிட்டு இருந்திருக்காரு. போயிட்டு இருக்கும்போது தெரு முனையில ஒரு லேடியோட உடலை பார்த்துட்டு உடனே வண்டியை விட்டு இறங்கி கிட்ட போய் பார்த்திருக்காரு. பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்க கழுத்து பகுதி வெட்டப்பட்டிருக்குன்னு. உடனே லூயிஸ் டீம்ஷர்ட்ஸ் போலீஸ்க்கு தகவல் சொல்லியிருக்காரு. போலீஸ் ஸ்பாட்டுக்கு வராங்க. வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த லேடியோட பேரு எலிசபெத் ஸ்ட்ரைட்ஸ்னு. வந்த கொலைகாரன் எலிசபெத் ஸ்ட்ரைடோட கழுத்தை மட்டும் வெட்டிட்டு போயிருக்கான்னா வந்தது ஜாக் தி ரிப்பர் இல்ல, இன்னொரு கொலைகாரன் இங்க இருக்கான்னு போலீஸ்க்கு டவுட் வருது. அந்த கொலை பண்ண கொஞ்ச நேரத்திலேயே சரியா 1:45க்கு பீட்டர் ஸ்கொயர் ஸ்ட்ரீட்ல கேத்ரின் எடோஸ்னு ஒரு லேடியோட உடல் இருக்கிறத போலீஸ் பாக்குறாங்க. அவங்க முகத்துல காயமும் அவங்களுடைய கர்ப்பப்பை அறுக்கப்பட்டிருக்குன்னு. இவ்வளவு அக்யூரேட்டா கர்ப்பப்பைய ஒருத்தன் அறுத்திருக்கான்னா அவ கண்டிப்பா டாக்டரா தான் இருக்கணும்னு போலீஸ் சந்தேகப்பட்டாங்க. கொலை நடந்த 2 நாட்கள்லயே சென்ட்ரல் நியூஸ் ஏஜென்சிக்கு ஒரு லெட்டர் வருது. அந்த லெட்டர்ல நான் சொன்னபடி நான் கொலை பண்ணவங்களுடைய கார்டுகளை போலீஸ்க்கு அனுப்ப முடியல, என்னை மன்னிச்சுடுங்க அப்படின்னு அதுல எழுதியிருந்ததா மக்கள் கிட்ட சென்ட்ரல் நியூஸ் ஏஜென்சி சொல்லியிருக்காங்க. இந்த லெட்டர் வந்த ஒரு மாசத்திலேயே இன்னொரு கொலை நடக்குது. எப்போன்னா செப்டம்பர் 9, 1888 டார்செட் ஸ்ட்ரீட்ல மேரி கெல்லின்னு ஒருத்தவங்க அவங்களுடைய ரூம்ல இறந்து போயிருக்காங்க. அவங்கள பார்க்கவே கொடூரமா அடையாளமே தெரியாத அளவுக்கு கொலை பண்ணியிருந்தான் ஜாக் தி ரிப்பர். அடையாளம் கண்டுபிடிக்க அவங்களுடைய காதலனை வர சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அது மேரி கெல்லின்னு. இதுதான் ஜாக் தி ரிப்பர் பண்ண கடைசி கொலை. 5 கொலைகளை பண்ண ஜாக் தி ரிப்பரை இன்னமும் போலீஸ் கண்டுபிடிக்கவே இல்லை. இன்னும் அது ஒரு மர்மமாவே இருக்கு.